அதுல வீரப்பன் வந்ததா நீங்க பாத்தீங்களா?
வீரப்பன் வந்துருந்தார். வீரப்பன் தான் சுட்டது, சுட்டதே வீரப்பன் தான்.
சுட்டதே வீரப்பன் தானா? நீங்க கண்ணார பார்த்ததே வீரப்பன் தான்.
சாப்பாட்டுக்கு போன டைமில் எட்டு பேர் வந்தாங்க மொத்தமாக.
ம்.
எட்டு பேர் வந்தப்போ உள்ள அஞ்சு பேர், வெளியே மூணு பேர்.
அப்பாவையும் ஒரு மகனையும் வெட்டி போட்டுறாங்க. இதை கண் கூட பாக்குறீங்க. இந்த அப்பாவையும் மகனையும் வெட்டின குடும்பத்திற்கும் உங்களுக்கு என்ன உறவு?
இந்த வட்டத்தில் இருக்கவங்கெல்லாம் அன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை டிவி பார்க்க வந்திருந்தாங்க.
ம். ம்.
சரி, அப்போ நியூஸ் டைம் வந்தோடனே எல்லாம் சுட்டுட்டாங்க. இந்த இடத்துல கரெக்டாக சுட்டாங்க. இதில் வேற இதாகிடுச்சு.
ம்.
அப்புறம் எங்கள் மாமா கொஞ்சம் உயிர் இருந்துச்சு சுட்டுனோட்டி.
ம்.
கேட்டாங்க, நான் நெல்லூர்னு.
ம்.
சரி, ஒரு ஆளுன்ட்டு ஃபயர் பண்ண அப்படின்னாப்படி.
ம்.
ஒரு ஆள்கிட்டே வேண்டாம் விட்டுரு அப்படின்னாப்படி.
ம். ம். இப்ப எட்டு பேர் கூட்டையும் அவங்ககிட்ட என்னென்ன ஆயுதங்கள்லாம் வச்சிருந்தாங்க?
அப்புறம் நீ வெளியே போடா. துப்பாக்கி இருந்துச்சு, கத்தி இருந்துச்சு, கோ இது இது இருந்துச்சு, கட்டை இருந்துச்சு.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மேட்டூர் ஐயப்பன். இப்ப முக்கியமான ஒரு நண்பர் இவரை தான் நான் பார்த்திருக்கேன். இது ஏன் இவர்கிட்ட நம்ம உட்காந்து பேச போறோம்னு கேட்டீங்கன்னா, வீரப்பனாருடைய டீம் வந்து அந்த காலகட்டத்துல வந்து இங்க இருக்கக்கூடிய ரெண்டு பேர்த்த வெட்டுறாங்க. அப்ப இவர் வந்து கண் கூட பாக்குறாரு. அந்த டீம்ல வந்தவங்க எப்படிலாம் என்ன மாதிரிலாம் பண்ணாங்கிறத இவர் கண் கூட பார்த்த ஒரு காட்சி தான் நம்ம இவர்கிட்ட தெரிஞ்சுக்க போறோங்க. இப்ப இவர்கிட்ட நிறைய கேள்வி நம்ம கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா உங்க பேர் என்னங்க ஐயா?
சின்ன கிருஷ்ணன்,
ஐயா நீங்க என்ன ஊருங்க ஐயா? நீங்க நெல்லூர்.
நெல்லூர்.
நெல்லூர்னு மொத்தமா சொன்னா இப்ப கர்நாடகா ஆந்திராவில் ஒரு நெல்லூர் இருக்குது, எங்கெங்கயோ இருக்குது.
இல்லை, கர்நாடக மாநிலம் நெல்லூர், சாமராஜ டிஸ்ட்ரிக்கு, கொள்ளைகால் தாலுக்கு,
இதை நீங்க முழுசா சொல்லுங்க. கொள்ளைக்கால் தாலுகா, இப்படி இருக்கக்கூடிய நெல்லூர் கிராமம்.
நெல்லூர்.
சரிங்க, இங்க வந்து ஒரு ஒரு பையனையும் ஒரு அப்பாவையும் ஒரு மகனையும் வெட்டி போடுறாங்க. இதை கண் கூட பாக்குறீங்க. இந்த அப்பாவையும் மகனையும் வெட்டின குடும்பத்திற்கும் உங்களுக்கு என்ன உறவு?
எங்கள் எங்கள் அப்பாவோட தங்கச்சி, நானும் அவங்க மருமகன்.
மருமகன். இப்ப சொல்ல போனா இப்ப இறந்து போன அந்த மாமா அவருடைய அவருக்கு பொண்ணு கொடுத்தது உங்களுடைய அத்தையை கொடுத்துருக்காங்க பொண்ணு.
மருமகன். ஆமாம் ஆமாம்
அத்தியூட்டு பொண்ணுவே நீங்க வந்து கல்யாணம் பண்ணிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
சரிங்க, அன்னைக்கு இரவு என்ன நடந்துச்சு? அந்த அம்மாவை கேட்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, அங்க வீரப்பனாருடைய டீம் வந்துச்சு. வந்த உடனே எங்க எங்க வீட்டுக்காரையும் எங்க பையனையும் அடிக்கிறதுக்கு போனாங்க. அப்ப போன உடனே ஒருத்தர் காலில் விழுந்தேன். விழுந்த உடனே எனக்கு மயக்க மாதிரி வந்து நான் என்னவே சுயநலம் இருந்துட்டேன்.
ஆமாம்.
காலையில ஆறு மணிக்கு தான் எனக்கு இது மீண்டும் சுயநலம் வந்துச்சுங்கிறாங்க. அந்த இடையில இருந்தது நீங்க நடந்த விஷயங்கள் என்னென்ன பாத்தீங்க, அதை பத்தி சொல்லுங்களேன்.
ம் சார், ஒரு ஏழரை மணி இருக்கும் இரவு.
இரவு. ம்.
இங்கே டிவினா இது ஒன்று தான் இருந்துச்சு இந்த ஏரியாவிலேயே, ஒன்று தான் இருக்கும்.
ம். ம்.
இந்த வட்டத்தில் இருக்கவங்கெல்லாம் அன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை டிவி பார்க்க வந்திருந்தாங்க.
ம். ம்.
சரி, அப்போ நியூஸ் டைம் வந்தோடனே எல்லாம் சாப்பாட்டுக்கு போயிட்டாங்க.
ம்.
சாப்பாட்டுக்கு போன டைமில் எட்டு பேர் வந்தாங்க மொத்தமாக.
ம்.
எட்டு பேர் வந்தப்போ உள்ள அஞ்சு பேர், வெளியே மூணு பேர் நின்ட்டாங்க.
வீட்டுக்குள்ள அஞ்சு பேரு.
வெளியே மூணு பேர் நின்ட்டாங்க.
ம்.
அப்புறம் நான் பால்கோவா எடை போட்டுருந்தேன்.
ம்.
காலையில் பஸ் தானே போனேன் இல்லைங்களா, எடை போட்டுருந்தேன். திடீர்னு மூ அஞ்சு பேர் வந்த உடனே எங்கள் மாமாவை அடித்தாங்க காலில் இந்த இடத்துல.
கட்டையால்.
ம்.
அடிச்ச உடனே மறுபடியும் சுட்டாங்க.
ம்.
சுட்ட உடனே பக்கத்தில் எங்கள் மச்சனம் படுத்திருந்த அப்படி மச்சனையுமே சுட்டுட்டாங்க.
ம்.
இந்த இடத்துல கரெக்டாக சுட்டாங்க. இதில் வேறலோட இதாகிடுச்சு.
ம்.
அப்புறம் எங்கள் மாமா கொஞ்சம் உயிர் இருந்துச்சு சுட்டுனோட்டி, மறுபடியும் வெட்டிட்டாங்க.
ம். ஓ!
அப்புறம் என்ன நீ எந்த ஊர் அப்படின்னு கேட்டாங்க.
ஆ.
நான் இங்கே நெல்லூர் தான் அப்படின்னு.
ஆ.
அப்புறம் ஒரு ஆளுன்ட்டு துபாய்க்கு நீட்டு அப்படி என்னையுமே ஃபயர் பண்ணுறதுக்கு ஒரு ஒருத்தருன்ட்டே வேண்டாம் விட்டுரு அப்படின்னாரு.
உங்களையும் சுடுறது. ஆ. ம். ம்.
அப்புறம் அங்கே இருக்கிறவங்க ஒருத்தர் யாருன்னு தெரியல, போய் வெளியே போ அப்படின்ட்டாங்க.
ம். ம்.
அப்புறம் அதெல்லாம் முடிஞ்சோட்டி அவங்க நான் போயிட்டேன். அப்புறம் வந்து வெளியில் போயிட்டு வந்து பார்க்கும்போது யாருமே இல்லை. சும்மா ஒரு அஞ்சு ஒரு பத்து நிமிஷம் இதுதான்.
அவங்கலாம் போய் ம். சரி, இப்ப அந்த டீம்ல எட்டு பேர் வந்ததா சொல்றீங்க.
ஆமாம்,
அதுல வீரப்பன் வந்ததா நீங்க பாத்தீங்களா?
வீரப்பன் வந்துருந்த அப்படி. வீரப்பன் தான் சுட்டது, சுட்டதே வீரப்பன் தான்,
சுட்டதே வீரப்பன் தானா? நீங்க கண்ணார பார்த்ததே வீரப்பன தான்.
வீரப்பன் தான்.
ம். சரி, அந்த டைம்ல நீங்க ஏதாவது பேசுனீங்களா?
நான் எதுவும் பேசலை, எப்படி பேச முடியும்? அங்கே சுட்டாங்க, எனக்கு ஒரு மாதிரி திகில் அடிச்ச மாதிரி.
ம். ம்.
என்ன எந்த ஊருன்னு மட்டும் கேட்டாங்க. நான் நெல்லூர்னு.
ம்.
சரி ஒரு ஆளுன்ட்டு ஃபயர் பண்ண அப்படின்னா அப்படி.
ம்.
ஒரு ஆள்கிட்டே வேண்டாம் விட்டுரு அப்படின்னாரு.
ம். ம்.
அப்புறம் நீ வெளியே போடா அப்படின்னாங்க.
ம்.
நான் வெளியே வந்துட்டேன்.
சரிங்க. அந்த எட்டு பேர் வந்தான்னு சொல்றீங்க.
ஆ,
அந்த இப்ப எட்டு பேர் கூடயும் அவங்ககிட்ட என்னென்ன ஆயுதங்கள்லாம் வச்சிருந்தாங்க?
துப்பாக்கி இருந்துச்சு, கத்தி இருந்துச்சு, கோ இது இது இருந்துச்சு, கட்டை இருந்துச்சு.
ஆ.
கோடு.
அதான் எட்டு பேர்ல ஒரு ஆள் கட்டியும் க- கட்டாயம் வந்து வீரப்பன் தான், வேற யாருமே கிடையாது. சரிங்க. அப்ப சொல்ல போனா உங்களுடைய தன்னுடைய மாமனாரையும் சொந்த ம- மச்சனையும் இழந்துட்டு கண் கூட வந்து தன்னுடைய உயிரை எப்படா அந்த டைம்ல காப்பாத்திக்கிறதுன்னு கூட தெரியாம புலம்பிக்கிட்டு தான் நின்னுட்டு இருந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த சூழ்நிலையில வாழ்ந்த நீங்க இப்ப கர்நாடக அரசு உங்களுக்கு எந்த வகையில உதவிகள்லாம் செஞ்சாங்க? என்ன பண உதவி செஞ்சுச்சு? வேற என்ன வகையில உதவி எல்லாம் செஞ்சாங்க?
அவங்க இறந்த உடனே ஒரு பத்து பதினஞ்சு நாளில் ஒரு லட்ச ரூபா கொடுத்தாங்க. தலா ஐம்பதாயிரம்ட்டு கொடுத்தாங்க.
ஒரு ரெண்டு பேர் உயிருக்காக.
ரெண்டு பேர் உயிருக்கும்.
ஆ.
மறுபடியும் எங்கள் எங்கள் அத்தைக்கு வீடு தரேன் நான். நீங்கள் எந்த இடத்துல கேட்குறீங்க அங்கே வீடு தரேன், வீடு இடம் கொடுத்து வீடு கட்டி தரேன் அப்படின்னாங்க.
ஆ. ஆ.
அதுவுமே கட்டி கொடுக்கல.
ம்.
அப்புறம் எனக்கு உனக்கு மருமக நீ, அவங்களுக்கு நீ தான் ஆதாரம், உனக்கு ஒரு வேலை வாங்கி தரேன்னாங்க.
ம். ம்.
இது வரைக்கும் அந்த வேலையுமே வரல.
ம்.
பண உதவியுமே அந்த ஒரு லட்ச ரூபா தவிர வேறு எதுவுமே வரல.
சரி, நீங்க வேற வகையில முயற்சி பண்ணதுண்டா?
ஏ வராங்க, யூடியூபர் வராங்க, பத்திரிகையாளர் வராங்க, உங்களை மாதிரி வராங்க, கேட்குறாங்க.
ம். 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 ம்.
சரி நான் கவர்மெண்ட்டுக்கு தெரிவிக்கிறேன்றாங்க.
ம்.
எதுவுமே இல்லை.
சரிங்க. அவங்க பத்திரிகையாளர்களுடைய வேலை என்னன்னு கேட்டா சும்மா எடுத்து போட்டு போட்டு வேற. சரிங்க. அப்ப என்னுடைய தன்னுடைய மச்சனையும் மாமனாரையும் கண் முன்ன சுட்டு கொன்னுட்டாங்க.
ம்.
இப்ப நீங்க கண் கூட பாத்துட்டீங்க. இப்ப உங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லி எந்த அதிகாரிகள்லாம் வந்தாங்க? அந்த காலகட்டத்துல என்னென்னலாம் உங்களுக்கு உதவி எல்லாம் செஞ்சாங்க?
அந்த காலகட்டத்தில்னா தலா ஐம்பதாயிரம் கொடுத்தாங்க.
ம்.
அந்த ஐம்பதாயிரத்தில் உனக்கு ஒரு வேலை தரேன், உனக்கு ஒரு வீடு தரேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
வீடும் கொடுக்கல, லாஸ்ட்டில் வேலையும் கொடுக்கல.
ம். ம்.
வேலைக்காக நாங்களும் அலைஞ்சு அலைஞ்சு அந்த ஒரு லட்சம் செலவு பண்ணிட்டோம்.
ம். ம்.
இது வரைக்கும் எந்த அதிகாரிகளுமே வந்து கேட்பாங்க, வா அங்கே வா பண்ணி தரேன், இங்கே வா பண்ணி தரேன்னு அலைஞ்சு அலைஞ்சு அந்த காசெல்லாம் செலவாயிருச்சு.
ம்.
இதுக்கு மேலேயே என்னால் செலவு பண்ண முடியாதுன்ட்டு அதை கேட்க விட்டேன்.
நீங்க வந்து ஒரு முதலமைச்சர் சிஎம் செல்லோ அல்லது ஒரு மாவட்ட ஆட்சியருக்கோ இல்ல வேற வகையில இந்த மாதிரி முயற்சி செஞ்சது உண்டா?
இல்லை அந்த அளவுக்கு இது பண்ணல.
ஏன் காரணம் என்ன?
காரணம் என்னன்னு எங்களுக்கு அந்த அளவுக்கு எங்களுக்கு தெரியாதுங்க சார். அதான்
இப்ப சொல்ல போனா நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு லட்சம் கொடுத்தாங்க, அந்த காசு வேலை கொடுக்குறோம் அங்க வா அங்க வான்னு சொல்லி அலைஞ்சிட்டு கடைசியில அந்த ஒரு லட்சம் செலவு பண்ணிட்டீங்க. மீண்டும் அடுத்த கட்ட முயற்சி பண்ணலாம். அப்ப ஒரு வேலை சிஎம் செல்லுக்கோ இல்ல கலெக்டருக்கோ கொடுக்கலன்னா இதே மாதிரி தான் ஏமாத்துறாங்க.
இதே மாதிரி தான் ஏமாத்துறாங்கன்ட்டு என்னால் பண வசதி இல்லை, விட்டுட்டாங்க.
ஆஹ் அதனால அந்த ஒரு இதையே விட்டுட்டீங்க. சரி, இப்ப என்ன நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, இப்ப அரசு வந்து உங்களை பத்தி யாரும் தெரிவிக்காம கூட இருந்திருக்கலாம், தெரியாம கூட இருந்திருக்கலாம். உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஏதோ உதவி செய்யறதா இருந்தா உங்களுக்கு எந்த செல் நம்பர்ல தொடர்பு கொள்ளலாம் சொல்லுங்க?
நம்பர் தரேங்க, nine four eight double zero double three five nine four
ah. ம். ம். இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்ககிட்ட பேசி ஏதோ ஒரு உதவி செய்யறதா இருந்தா எது வேணாலும் பண்ணலாம்.
பண்ணலாம்.
ஆ. அனைவருக்கும் வணக்கம். நம்ம பேசுறது வேற யாருமே கிடையாதுங்க. பால்கார் ராஜி அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய மருமகன் தான் இவரு. ஏதாச்சும் உதவிகள் நம்ம செய்யணும், இப்ப அரசா இல்ல மற்றவர்களோ உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சா இவரை தொடர்பு கொள்ளலாம். இவருடைய ஃபோன் நம்பரை சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இந்த பொதுமக்கள் மற்றும் இந்த கர்நாடக அரசு, நம்மளுடைய சதாசிவம் கமிஷன் இவர்கள் மூலம் மூலமாக இந்த அம்மாவுக்கு இவருடைய குடும்பத்துக்கு குடும்பத்திற்காக உதவி செய்வாங்க அப்படிங்கிறதா இந்த நம்பிக்கை. இந்த நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. ஐயா நன்றி, வணக்கம்.
ம்.